எல்லாவற்றையும் குறித்து எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் தெரியப்படுத்துங்கள். அது எதுவோ உங்களுக்கு தெரியும், உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும், மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு பெரிதாய் தோன்றுகிற பிரச்சனை இன்னொரு ஒரு பார்வையில் இதுக்கு போயா நீங்கள் கவலைப்படுறீங்க பிரதர், இதையா போய் நீங்கள் ஜெபிக்க சொல்றீங்கன்னு கேட்கலாம். உங்களுக்கு அந்த பிரச்சனை பெரிதாக இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும். அப்போ உங்கள் பிரச்சனை உங்களுக்கு பெருசு, மற்றவர்கள் அவர்களுடைய நிலையிலிருந்து அதை பார்க்கும் பொழுது அது சிறிதாக, இதற்கெல்லாம் நீ அலட்டிக் கொள்ளுகிறாயே என்று சொல்லலாம். ஆனால் இங்கே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் ஒன்றையும் நீங்கள் மறைத்து வைக்க வேண்டாம். உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் பாடுகள் என்ன, உங்கள் பாவங்கள் என்ன, எந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியவில்லை, உங்கள் போராட்டங்கள் என்ன, எல்லாவற்றையும் நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்று, ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். இரண்டாவது, ஏதோ ஒன்று இரண்டை சொல்லி எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்றல்ல, எல்லாவற்றையும் நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மூன்றாவதாக அவர் சொல்லுகிறார், அதை எப்படி சொல்ல வேண்டுமாம், உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதாவது அவர் சொல்ல விரும்புகிற காரியம், ஏனோ தானோ வென்று அதை தெரியப்படுத்த வேண்டாம், அதை குறித்த கரிசனை இல்லாமல் அதை தெரியப்படுத்த வேண்டாம். ஏதோ கடமைக்காக சொல்லிவிட்டால் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டாம். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் என்றால் என்ன அர்த்தம்? அதை ஒரு முழு உள்ளத்தோடு, உள்ளம் நிறைந்து உங்கள் பிரச்சனைகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. வேதம் சொல்லுகிறது அல்லவா, என் நாவில் சொற்கள் பிறப்பதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர். அப்படியானால் நம்முடைய உள்ளத்தை அறிந்திருக்கிற ஆண்டவர், மனிதன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற வேட்கை என்ன, விருப்பம் என்ன, அதையெல்லாம் கர்த்தருடைய கண்கள் காண்கிறது. ஏதோ வாய்ப்போக்காக ஜெபித்து விட்டு போவோம் என்பது ஜெபம் அல்ல, நம்முடைய உள்ளத்தை திறந்து ஜெபிக்கிற ஜெபம். சொல்லப்போனால் அன்னாள் ஜெபித்தார் அல்லவா, தன் இதயத்தை ஊற்றி ஜெபித்தார். இதயத்தை ஊற்ற முடியுமா? அது ஒரு திடப்பொருள், அதை ஊற்ற முடியுமா? முடியாது. அந்த ஒரு உருவகம் என்னன்னா, ஒரு தண்ணீரை ஒரு மனிதன் ஊற்றுவது போல இதயத்தின் பிரச்சனைகள், இதயத்தின் பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிற ஒரு அனுபவம். இங்கே சொல்லுகிறார், நீங்கள் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினாலும் வேண்டுதலினாலும் அதை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதை முழு பலத்தோடு ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப வேலை ஏனோ தானோ என்று இருக்கக்கூடாது, அது ஒரு வல்லமையான நேரமாக இருக்க வேண்டும். அது தேவனுக்கு உகந்த நேரமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும். ஐயோ எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, நான் எப்படி ஆண்டவரை போற்ற முடியும், அப்படி என்றெல்லாம் அல்ல.
பிரச்சனைகள் என்றைக்கு பெருகுகிறதோ அப்போ நம்முடைய ஸ்தோத்திர பலிகளும் பெருகணும். பிரியமானவர்களே, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள். கைகளும் கால்களும் தொழுமரத்திலே கட்டப்பட்டது. வேதனைகள், அடிகள், துன்பங்கள், ரண காயங்கள். இப்போ இப்பொழுது ஏன் ஜெபிக்க வேண்டும்? அப்படி ஜெபித்தாலும் ஏதோ கடமைக்காக ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் கேட்கவில்லை. அப்பொழுதுதான் அவர்கள் என்ன பண்ணாங்க? ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவரை வல்லமையோடு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ உங்கள் வேண்டுதல்கள் ஏதோ பலவீனமாக இருக்க வேண்டாம். ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினாலும் வேண்டுதலினாலும் அதை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.